வாழ்வே தவம் உறவுகளுக்கு வணக்கம். இந்த குருவியை கொஞ்ச நாளாக நீங்கள் பார்த்துருப்பீங்க. என்னென்னா, வயசான காலத்தில் தாய் பறவைக்கு குருவிகளே உணவு கொடுக்கினம். இப்படி அந்த ஒற்றுமை வந்து நாங்கள் வந்து பார்த்து பழக வேணும், இந்த குருவிகள்கிட்ட இருந்து கற்றுக்கொள்ள வேணும் என்றெல்லாம் நீங்கள் அறிந்திருப்பீர்கள். உண்மை நிலவரம் என்ன தெரியுமோ? இந்த சின்ன குருவின்ற குஞ்சுகளை பாருங்கோ. இந்த சின்ன குருவிகள் குஞ்சை இன்னொரு பெரிய குஞ்சு தள்ளி தள்ளி கீழே விழுத்தி சாக்காட்டுது பாருங்கோ. வேறு யார் தெரியுமோ? யா, இதை பாருங்கோ, விளங்கும். இந்த குருவின்ற இந்த குட்டி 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 முட்டை தான் இந்த குருவின்ற முட்டை. இது ஒரு அப்பாவி குருவி உண்டு. இந்த குருவின்ற முட்டைக்குள்ள ஒரு பெரிய முட்டை உண்டு வேலைக்கு பொரிச்சிட்டுது, வேலைக்கு குஞ்சா வந்துட்டுது. மற்ற முட்டைகள் பொரிக்க கொஞ்சம் தாமதமாகுது. இது என்ன நடந்ததுன்னு சொல்லி சொன்னால், குயில் இருக்கிறார் தானே, குயில், இவருக்கு கூடு கட்ட தெரியாது. இவர் என்ன செய்வாருன்னு சொல்லி சொன்னால், முட்டையிடுற பருவத்தில் எந்த குருவி அதுக்கான நாள்கள் தயாராக இருக்குது, இந்த அடகாக்கிற நாள்களுக்கு எல்லாம் பொருத்தமாக இருக்குதுண்டு அந்த குருவியின் கூட்டில் போய் இட்டுடுவார். எங்கட ஊரில் எல்லாம் காகத்தின் கூட்டுக்குள்ளே கூட இட்டுடுவார். காகம் ஒரு நேரத்தில் கண்டுபிடிச்சிடும். ஆனால் இந்த குஞ்சு குருவி, இந்த குஞ்சு குருவி இல்லை, இந்த குட்டி சின்ன பறவை இனம் வந்து இலகுவில் கண்டுபிடிக்க இல்லை. இந்த குஞ்சு என்ன செய்யுதுன்னா முட்டையவே தள்ளி விழுத்துது. கண் திறக்காத இந்த குஞ்சு முட்டையவே தள்ளி விழுத்துது. தள்ளி விழுத்தி போட்டு மற்ற குஞ்சுகள் பொரிக்க பொரிக்க அது எல்லா குஞ்சையுமே தள்ளி தள்ளி விழுத்தி சாக்காட்டுது. இந்த குஞ்சுக்கு வந்து அவ்வளோ ஒரு கொடூரமான எண்ணம் வந்து அந்த குஞ்சுக்கு தானே வளர்த்து கொள்ள இல்லை. அது வந்து படைப்பிலேயே இருக்குது. வலியது வாழும் என்ற ஒரு அமைப்பின் பேரில் அது படைப்பிலே இருக்குது. இப்போ மனிதர்களுக்கு வந்து சரி பிள்ளை எதுன்னு சொல்லி உணரக்கூடிய அந்த அறிவு இருக்குது. ஆனால் இந்த பறவைகள் விலங்குகளுக்கு ஏற்கனவே ப்ரோக்ராம் பண்ணப்பட்ட உணர்வுகள்லாம் இப்படித்தான் இப்படித்தான் கூடு கட்டுறது, இப்படித்தான் வாழ்கிறது அப்படின்ட்டு. அந்த வகையில் வந்து இது தன்னை காத்து கொள்றதுக்காக வேண்டி இந்த சின்ன குருவின்ற வாயால் தீத்துற உணவு தனக்கு காணாது தானே, இது கொஞ்சம் பெரிய இனம், அதனால் முழு உணவையும் தான் சாப்பிட்றதுக்காக இந்த மற்ற குஞ்சுகளை எல்லாம் தாயின் கண்ணுக்கு முன்னாலேயே கொல்லுது. அப்போ அதை தடுக்கக்கூடிய மனநிலையோ அல்லது அதை புரிஞ்சு கொள்ளக்கூடிய அளவோ அந்த தாய்க்கு இல்லை. அது நடக்கிற விடயங்களை பார்த்து கொண்டு தான் இருக்கும். ஆனால் இந்த மிஞ்சுற இந்த குயிலின்ற குஞ்சு அவ்வளவு அன்போட தன்னுடைய குஞ்சாவே நினைச்சு இரையை தீர்த்தி கொண்டு இருக்கும், தீத்தி வளர்க்கும். விழுந்த குஞ்சுகள் எறும்புக்கோ அல்லது மற்ற பறவைக்கோ ஊனுண்ணிகளுக்கோ அது உணவாகி போயிடும். இது வந்து ஒரு குஞ்சு இப்படி இப்படியே வளரும் போது என்ன செய்யும்னு சொல்லி சொன்னால் தனி சாப்பாட்டில் வளர்ந்து அது ஒரு பெரிய அளவில் வளர்ந்துடும். இது வந்து இன்னொரு விடயத்தை உறிஞ்சி வாழக்கூடிய ஒரு தன்மை தான். ஆனால் அது அந்த குருவியின் பிழை இல்லைன்னு, இது வந்து இயற்கையின் படைப்பு, இப்படித்தான் அதை அமைச்சிருக்கு. தாய் தகப்பனுக்கு வீடு கட்ட தெரியாது. ஆனால் இந்த குஞ்சு வளர்கிற பருவத்தில் அந்த தாய், இது குயில் இருக்குத்தானே, அந்த குயில் வந்து தாயோ தகப்பன் இந்த ரெண்டு குயிலும் இடைக்கிட கவனித்து கொள்ளுவினம். இது வந்து ஒரு காலத்தில் காகமண்டா கொத்தி கலைக்கும், அதை கண்டுபிடிச்சிரும். ஓரளவுக்கு காக குஞ்சுகளும் வளர்ந்து கொண்டு வரும்போது குயில் குஞ்சும் வளரேக்குள்ள அது பறக்கிற தருணமாக இருக்கும். அந்த நேரத்தில் கொத்தி கொத்தி சரியாக துன்புறுத்தும் காகம் அந்த குஞ்சு. தன்னுடைய குஞ்சு இல்லையென்று காகம் கண்டுபிடிக்கும். அந்த அறிவு இந்த குட்டி குருவிக்கு இல்லை. இந்த குட்டி குருவின்ற குஞ்சைத்தான் சாக்காட்டுது இந்த குயில் குஞ்சு சின்ன வயதிலேயே. ஆனால் காக குஞ்சோட இது நடக்கிற காக குஞ்சோட தன்மை கொஞ்சம் பெருசு தானே, பெரிய குஞ்சுகள்லானே. அப்போ அதுக்குள்ள மற்றது கூடுகள அளவும் வித்தியாசமாக இருக்கும். காகம் கூடி வாழும், நிறைய காகங்களோட சேர்ந்து வாழும். அப்போ அந்த வகையில் அது கொஞ்சம் வேறுபடுது. மற்றும்படி இது வந்து ஒரு இயற்கையாக தன்னுடைய சமநிலையை பேணுறதுக்கு, ஒரு வலிய வலிய குஞ்சுகளை உருவாக்குறதுக்கோ அல்லது ஒரு வலிய ஜீவராசிகள்லாம் தப்பி வாழும் என்ற ஒரு தன்மையில் வடிவமைக்கப்பட்டிருக்கலாம். பார்க்கும்போது மிக கவலை தர்ற விடயமாக தான் இருக்குது. அந்த கண்ணே திறக்காத குஞ்சுகள் விழுந்து விழுந்து சொந்த தாயின் கண்ணுக்கு முன்னுக்கு சாகும்போது வேதனையாக இருக்குது. இது இந்த குயிலின் குஞ்சிலும் தப்பில்லை, அதே அந்த குயிலை ஊட்டி வளர்க்குற அந்த குருவியிலேயும் தப்பில்லை. இது இயற்கையினுடைய வடிவம். ஆனால் இதை நாங்கள் நன்மையது தீமையது, பிறருக்கு வலிக்கும் பிறருக்கு வலிக்காது, பிறருக்கு மகிழ்வை தரும் என்ற ஒரு நிலையில இருந்து செய்கிற நாங்கள் வந்து சரி பிழையை ஆராய்ஞ்சு உலகத்துக்கும் எங்களுக்கு நன்மையைத்தான் செய்ய வேண்டும். ஏனென்றால் எங்களுடைய வடிவமைப்பு, எங்களுடைய படைப்பின் வடிவமைப்பு இப்படி இல்லை. கல்வி போய் கற்றால்தான் நாங்கள் வீடு கட்ட முடியுமோ அல்லது இந்த உலகத்தில் வாழ முடியுமோ, ஏதோ ஒன்று பட்டறிவு வேணும் எங்களுக்கு. இந்த விலங்குகளுக்கு அப்படி இல்லை. அதனால் எல்லை இல்லாமல் படைத்தது தான் இந்த மனித இனம். எல்லை இல்லாத சிந்தனையில் நாங்களே எங்களுக்கான வாழ்க்கையையும் எங்களுடைய எண்ணங்களையும் வடிவமைத்து கொள்ள வேண்டும். அந்த வடிவமைப்புக்கு ஏற்ற மாதிரி எங்களுக்கு அதற்குரிய எதிர் விளைவுகள் எங்களை தேடி வரும். ஆனால் இந்த விலங்குகளுக்கோ பிராணிகளுக்கோ இப்படி இப்படித்தான், ஒரு எறும்புக்கு கூட இப்படித்தான் இப்படித்தான் என்று ஏற்கனவே எல்லாத்தையுமே ப்ரோக்ராம் பண்ணப்பட்டு ஒரு ஒரு வடிவத்துக்குள்ளே தான் படைக்கப்பட்டு. நாங்கள் ஒரு வேட்டையின் பொருட்டோ அல்லது ஒரு கெட்ட போலாலேயோ விளையாட்டின் பொருட்டோ ஒரு தாய்க்குருவியை நாங்கள் போகிற இடத்துல கொல்றதால இப்படித்தான் இந்த குஞ்சு குருவிகள் தாயை எதிர்பார்த்து எதிர்பார்த்து உணவே இல்லாமல் இப்படி செத்து மடிகின்றன. பல இடங்களில் நடக்குது. ஒன்று வேறு பிராணிகளால் தாய் வேட்டையாடப்பட்டாலும் இப்படித்தான், மனிதர்களால் பொழுதுபோக்குக்காக கொல்லப்பட்டாலும் இப்படித்தான். அன்பே சிவம்.